அதுதாங்க அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டா என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியம் அதுதான் பண்ணி அது முதன்மடா இருக்கும் இல்ல அவருக்கு பிடிக்கிறவர் தான் நாங்க கதை கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்போ புரியாதவர்கள் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் வாய்ப்பு இருக்குது எதிர்பார்க்குறோம் கதை நல்லா இருக்கணும் அவ்வளவுதான்

சார் வணக்கம் வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையா வந்ததான் பார்க்க வேண்டியதுதான் நம்ம வெற்றியா மாபெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் இருக்காங்கிறது தான் நாம் ஆராய இங்க தமிழகத்துல இருந்து எல்லாருமே வலிக்கக்கூடிய வலிமையான ஒரு தோறாத எதிர்பார்க்க எதிர்பார்க்குறாங்க ஒரு எளியவருக்கும் புரியாத தன்மையில புரிய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால முடிஞ்ச அளவு நான் செய்யறேன் நீங்க எல்லாம் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறதுதான் என்னுடைய தாழ்மையான என்னுடைய தயாரிக்கிற வலிமையானவர்கள் இங்கே தெரியிறாங்க எதனால எனக்கு இணைய நடந்துருக்கேன் அதாவது இளைஞர்களுக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்காருதான்

அது அதுதான் நாங்க இன்னொரு கதை தேடிட்டு இருக்கோம் இப்போதைக்கே இது பண்ணிக்கிட்டு இந்த மாதிரியான எதிர்பாராததை எதிர்ப்பு